என்னடி ஆடி கிடக்கட்டும் வந்துட்டா ஒரு நாள்ல.
தொடப்ப கடை மூஞ்சி
என்னடி அம்மா என்ன அப்படி பாக்குற?
என்ன கொஞ்சம் ஒரு கூச்சமா இல்லை ஒரு
என்ன என்னடி எனக்கு நான் கூச்சம் உங்களுக்கா கூச்சம் தெரியும். எனக்கு நாடி அம்மா கிடக்குது.
ஏன்னு நாங்க நான் போட்டு தெரியுமா?
அவுத்து போட்டு என்னத்து பார்த்து கிடக்குறாங்க? என்னடி பாக்குறாங்க? புத்துக்கு புத்துன்னு பாக்க குதி போ ஒரு குத்து.
என்ன போனவன் ஆம்பளை ஆளை காணமே. நல்ல வராதா?
ஆட வேட்டு மூச்சு வந்துங்கிறாங்கம்மா. ஆமா ஓ ஆம்பளைவா?
ஏ ஆம்பளை மாறுறான்.
அம்மா அவங்க வரான்னு பார்க்கணுமா? ஒரு மப்பாவுக்கு சரியா தெரியல, நீ மேலே ஏறி பாரு, நான் கீழே பார்க்கறேன், நீ ஏறி பாருமா.
நீ என்ன பண்ற? ஏறி எங்கடா இருக்கு?
ஓ அந்த ஏரி இல்லைம்மா, மேலே ஏறி பாருன்னா நான் கீழே இருந்து பார்க்கறேன் தெரிதான்னு.
ஏறி பாரு,
கொஞ்சம் ஓடிட்டோம் பார்த்துக்கலாம். மொள மொள ஆடணும் அப்போ இறங்கிட்டு நீ அம்மா அம்மா தெரிதா பாரு, எனக்கு நல்லா தெரியுதே.
எனக்கு ஒண்ணும் தெரியலையே. என்ன பாத்துங்கிற?
அங்க பார்த்தேங்க, வேற ஒண்ணும் இல்லை.
போட
அச்சே விடு விடு, இப்படி மூணு மட்டும் தெரியலையாண்ணா அப்படியே தெரியுது.
தெரியுதா?
ஒரு சேலமும் கட்டி வச்சுக்கோங்க. என்னடா தெரியல?
குட்டி என்ன தெரியுதா?
எதுவும் தெரியல.
தெரியலையா? ஏய் கேமுங்க ஆடாதுங்க.
ஓடிடுவேன் நான். சார் சூப்பர்.
சொல்றான் அதுக்கு நான் குத்துறா குமுறா பாருங்கடான்னு பாத்துக்கோங்க.
ஓ பாருப்பா வராங்களாண்ணா?
பாக்குறேனே. ஐயோ வரானே, ஆடி ஆடி வரா.
ஐயோ ஐயோ வந்தாளா?
ஏய் டேய் வா,
எங்க வரா? ஐயா வரா? ஐயோ ஐயோ.
டேய் வாடா. அவ வரா.
ஆமா
அது யார் கூடவே?
தெரியலம்மா, சாரிம்மா சாரி. அம்மா இதுமா ரயில் போட்டு மாதிரி வந்துங்குதே.
அது யார் புள்ளிங்க? பள்ளிக்கூடத்து புள்ளிங்களாட்டம்.
தெரியலையா? அந்த பன்னி குட்டி போட்ட மாதிரி வந்துங்குதுங்க. போய் ஒன்று ஒன்னா 1 2 3 4 5 6 7. ஐயோ ஐயோ அம்மா ஐயோ இம்மா அந்த அம்மாவோட 8.
என்ன ஆயமா ஸ்கூல்ல என்ன வேலை செய்யறலாவா?
தெரியல தெரியல, நல்லா உத்து பாரு, யாருன்னு பாரு.
அவ தாண்டா இந்த தேவடியா தான் வரா.
யாரா?
என் நாத்தனா என் தேவடியா.
உங்க நாத்தனாளா வராங்க இல்லையா?
ஆ
என்ன பண்ணலாம்? நம்ம அடிச்சு வாங்கி வரட்டா?
தொடப்ப கட்டினா வாங்கி வரட்டா?
என்னம்மா வர்றாங்களேம்மா, ஆடு கீடு அடிச்சு போடலாம். கோழிக்கு நல்லா நசுக்கி போடலாம்.
டேய் அவன் வரான ஆடு அடிக்க மாட்டான், கோழி அடிக்க மாட்டான்.
என்ன ஓ எஜமானா சொல்லிட்டு போனா நான் வந்தா போட சொல்லு.
சொல்லிட்டு போயிடுவாரு. மொத்தத்தின்னும் வாரி கொடுத்து போறேன்னு.
இதே போல தான் நிறைய வீட்டுக்கிறீங்க.
ஏன்னா என்ன ஏன் நம்ம அம்மா வீட்டுல இருந்து எடுத்து வந்தாலா?
வந்தா கொடுக்க மாட்டேன்றீங்க, சண்டை போட்டு தேத்தி போடுங்க. அம்மா அவன் அம்மா விடுதான் அது.
நான் எங்க அம்மா வீட்டுல இருந்து எடுத்து வந்து வச்சேன்.
நீ வந்த, நீ எத்துன்னு வந்த, நீ உக்காந்து கூரை விடு, இங்கே தான் அது உக்காந்துக்கிறீங்க.
அவளுக்கு நான் உக்காந்து அவ சம்பளம் கொடுக்குறேன், நான் சம்பளம் கொடுக்குறேன்.
யாரு நீ தான் கொடுக்குறா?
அப்புறம் அப்புறம் என்ன?
ஓ ஆ ஆ சரி சரி சரி, விடு விடு.
பின்ன அவருக்கு சப்போர்ட்டு.
ஆ யாரு சாப்பிட்றிய?
என்ன திருப்பி அடிக்க போறியா?
அட யாரு நான் எவன் அடிக்கிறா?
அட்ரா அட்ரா நீ.
உள்ள போய் அடி விடுவா. சரி அதை விடுமா. இப்போ வந்துட்டாங்க, என்ன பண்ணலாம் சொல்லுமா.
அவ வரா, நான் சொல்றது மட்டும் நீ செய். அவ வரா எப்படின்னா தப்பிக்கிறதுக்கு வை சொல்லு.
சரி. அடாடா, அவங்க வந்து நீ ஆள் இல்லைன்னு சொல்லிட்டு போயிடணும்.
ஆமா.
அவங்க ஆய் கொட்டக்கூடாது.
ஐயச்சே,
அரண்மனை ஃபுல்லாக சுற்றி பார்த்து நீ இல்லைன்னு சொல்லிட்டு போயிடணும்.
அவளுக்கு ஆக்கி வேற கொட்டணும்.
இப்போ நீ ஆள் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க திரும்பி போயிடணும்.
ஆ என்ன?
ஐடியா எங்கிட்ட இருக்குது. நீ என்ன பண்ற, அரண்மனைக்கு முன்னாடி பெருசாக பள்ளம் தோண்டிடு.
ஆ ஆ ஆ ஆ
பள்ளம் தோண்டிட்டு நீ இறங்கி பத்துக்கோ.
படுத்துக்கிறேன்.
நான் ஆளை வச்சு பொச்சிடுறேன். பொச்சிட்டு உடனே அவங்க வந்து அரண்மனை ஃபுல்லாக சுற்றி பார்த்து போயிடுவாங்க. அப்புறம் தோண்டி எடுத்துடுறேன். எப்படி ஐடியா?
தோண்டி எடுக்கிறதுக்கு முன்னாடி கடையில போய் ஒரு 100 ரூபாவோ 200 ரூபாய் ஒரு மாலை ஒன்று வாங்கிட்டு வந்துரு, மேலே போட்டு விட்டுரு.
ஆ சூப்பரா, அது நல்லது.
ஆடா போடா போற போக்கு.
என்னம்மா எப்படியா?
ஏய் டாபரு,
ஏன் அந்த ஐடியா நல்லா இருக்கு.
நான் செத்துருவேன்டா.
செத்துருவியா?
ஆமா ஆ ஆமா.
அப்ப அது வேணாம், இன்னொரு ஐடியா இருக்குது. அரண்மனைக்கு பின்னாடி ஒரு தரக்கான இருக்குது, ஃபுல்லா தண்ணிக்குது. நான் என்ன பண்றேன், ஒரு தாம்புகார் எடுத்துன்னு உன் காலில் கட்டிட்டு இன்னொரு முனையில பெரிய பாறாங்கல் கட்டி உள்ள தூக்கி போட்டுறேன்.
ஆ
நீ உள்ளே இரு, அவங்க வந்து சுத்தி பார்த்து போற வரைக்கும் போயிட்டு உடனே உன்னை ஆள் வச்சு தூக்கிறேன்.
என்னடா வாயத்துக்கு வயசு சொல்ல மாட்டியா?
என்னம்மா என்ன பண்ண?
இதுக்கப்புறம் நான் சொல்றது நீ செய்.
அவள் தானே
64 வாயிற்படி மூடு, ஒரு ஜன்னலை விடாத.
அப்படிதானே? மூடுற மாதிரி
என்ன பண்ற?
மொத்த வாசுபடி மூட்டுமா?
என் நகைலாம் கட் பண்ணிட்டு வர மாட்டீங்களா?
யாரு கட் பண்ணாங்கன்னா கூசு கூசாகுது.
ஒரு என்னடாங்க
என்னடா டேய் டேய் என்னடா?
தூங்குற மாதிரி உக்காந்துக்கணும்.
மோ சஞ்சலம் அடிச்சுட்டா?
ஏ ஒரு சந்து கூட அது ஈரமண்ணு போட்டாடி.
சரி அடிச்சிடமா. சரி அப்படியே எல்லாத்தையும் மூடிடுறேன். அவங்க கது வச்சுன்னு உள்ள வந்துட்டாங்க. அப்ப என்ன பண்ணுவா?
அம்மா ராசாத்தி நான் எப்பேற்பட்டுவா?
ஆ
நான் அப்படி வந்துட்டேன்னு வச்சுக்க, உடனே நடிப்பேன்.
ஆ ஆ நான் பிடிப்பேன்.
எதை பிடிப்ப?
நீ என்ன நடிப்ப?
தலை வலிக்குது நடிப்பேன்.
அதை தான் நான் தலை பிடிப்பேன்னு.
தலையை மட்டும் பிடி.
ஆ ஆனா ஒண்ணு, நான் தலை பிடிக்க சொல்ல ஒரு கண்டிஷன் இருக்குது.
ஏ என்ன?
நீ எண்ணெய் தடவக்கூடாது.
ஐயோ தாண்டி விட்டேன்.
நீ எண்ணெய் தடவி விட்டு வச்சுக்க, நான் தலை பிடிச்ச சொல்ல வைக்கணும் வந்துச்சுன்னா கை எங்கெங்க போகும்.
தொடப்ப கட்டி அடிப்பேன்.
ஆ அது போ போ.
என்ன அண்ணி?
ஐயா, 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 வா.
ஐயோ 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 ஐயோ.
நம்ம எங்க தாத்தா பேர் கோமம் கட்டிக்கிற உள்ள சீ கோமம் கட்ட பரம்பரையா உள்ள கர்மா
ஐயோ ஐயோ தலைவலிக்குதே.
அண்ணி என்னாச்சு அண்ணி?
அம்மாவுக்கு தலை
தலைவலியா?
ஐயோ எம்மாயா ஐயோ
அண்ணி எத்தனை நாளா இருக்குது அண்ணி தலைவலி?
அது ஒரு 4 வருஷமா இருக்குது. விடு தம்முன்னு.
எம்மா எப்படி சொல்லுவேன்?
ஆமா, ஒரே தலைவலி. வாயில் தான் சொல்லணும், வாயில் தான் சொல்லணும்.
எனக்கு எத்தனை நல்லா இருக்கு தெரியுமா?
எத்தனை நாள் அண்ணி?
திங்கள் ஒன்று
உத்து பூட்டேன்.
என்ன விடுற?
ஏமா நீ பாடிங்கிற எண்ணிக்கை மறந்துட்டு என்ன பண்ணிட்டா?
அதுக்கு நல்ல வேலை விடுவ போலக்குதேடா.
அதுதான் விட்டுங்கிறேன் நான்.
ஏய் அங்க கேம் ஆடிக்கணும் இது பண்ணிருந்தீங்கன்னா அப்புறம் நான் திட்டி விட்டுருவேன்.
அம்மா இல்லை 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 புரியுதா?
கத்தாதீங்க, அமைதியா இருங்க. யாரு எதில் விட்ட?
அதான் ஒன்று ஒன்று.
ஏய் இந்த விரலெல்லாம் விடாத. திங்கள் 1, செவ்வாய் 2, புதன் 3, வியாழன் 4, வெள்ளி 5, 5 நாளாய் அளிக்கும் காய்ச்சல் கொஞ்சமல்லவே.
எனக்கு கொஞ்சமல்லவே
5 நாளா காய்ச்சலா?
எங்க அம்மா காதல் வச்சு பிசல் அடிக்குதுமா. நானா பேப்பர் வச்சு துவச்சி விட்டுங்க.
ஐயோ அண்ணி வயது இருக்கட்டும், போய் வயது பார்க்க வேண்டியதானே?
ஆமா.
வைத்தியரை கேட்டதற்கு வாதம் என்றாரே எனக்கு.
வாதம் என்றாரே,
ஐயோ, எங்க அம்மாவுக்கு வாத்துன்னு சொல்லிட்டாங்களம்மா.
பாத்துடா.
வாதனா சொல்லிட்டாங்க.
ஐயோ
அண்ணி ஜோசியர் கிட்ட போய் ஜோசியம் பார்த்துருக்கலாமே.
ஜோசியரை கேட்டதற்கு தோஷம் என்றாரே எனக்கு.
தோஷம் என்றாரே.
ஐயோ, எங்க அம்மாவுக்கு தோசைன்னு சொல்லிட்டாங்களே. அது மசாலா தோசையா ரவா தோசையா தெரியல.
தோஷம்.
தோஷம் நான் சொல்லிட்டாங்க. ஐயோ அண்ணி நம்முடைய குலதெய்வ இருக்குல்ல, குலதெய்வத்தை வேண்டி குடிக்காட்சி காட்டுக்கலாமே.
உடுக்கையடித்து கேட்டதற்கு உதரம் என்றாரே எனக்கு. உதரம் என்றாரே.
ஐயோ, எங்க அம்மாவுக்கு உதிரன்னு சொல்லிட்டாங்களே, உதிரன்னு சொல்லிட்டாங்களே.
யாருக்குடா?
நான் என்ன பண்ணாமா? உதிரன்னு சொல்லிட்டாங்களே. புடுங்கடா புடுங்கடா.
தேங்காய் எடுத்துட்டு வா, தேங்காய் சாப்பிடுங்க.
அம்மா இவரு பாருங்க, தேங்காய் மாங்காய் சொல்றாங்க.
ஏய் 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 ஏய்
டேய், தேங்காய் மாங்காய் சொல்றாங்க பாத்தீங்களா? நான் ஆயா ஊருக்கு
ஏழு பிள்ளை பெற்ற நாய போடி, நாய போடி, சீ போய போடி.
சிரிக்கிற மக்களை போட்டு நடிக்க வேண்டும், நடிக்க வேண்டும், கையை பிடிக்க வேண்டும்,
வேண்டாம் கையை விட்டு.
நடிக்க வேண்டும், கையை பிடிக்க வேண்டும்.
ஏய்
இந்த பையன் தான் அவன் அந்த பசங்களாம் லீடர் போல இருக்குது. முதல்ல அந்த பையனு கூப்பிடு. ஏய் வாடா பிரியா, வாடா வாடா. அப்படி நில்லு. என்னடா பாக்குற? அங்க பார்த்து நில்றா, திரும்புடா. தூக்குதா பனின்னு தூக்குடா. வெயிட்ட பாக்கணும். நான் வெயிட்டு காட்டல. இருடா இருடா. ஓ வாமா, அந்த பையன் வாமாமா வாமா. இருடா. ஓ வாமா, நான் குத்துறேன் வா. இந்த பையன் தான் நிறைய தேங்க சாப்பிட்டேன். ஏய் எங்கள் அம்மா பதில் சொல்லு.
ஆனு ஏய்
பாய் தரேன், பாய் தர்றா.
ஆனு
ஆ பத்தியா எவ்வளோ துட்டு? ரெண்டு செக்கு ஆடலாம் பழுக்குதா? ரெண்டு செக்கு ஆடலாம் பழுக்குது. வாய் இருக்கு.
என்னடா உன் பேரு?
என்னது யஸ்வந்தா?
யஷ்வந்த். என்ன சொல்றது?
யஸ்வந்தா.
என்ன தேய்ச்சி கிடக்குற? காலெல்லாம் தேய்க்காத, கீழே துப்பு.
ஏ நல்லா துப்புடா, துப்பு, மூ கூடாது. ஆ ஆ போடா போடா.
ஆனு ஈரா பேரு. தீ பூச்சிக்கோ. என்ன சொல்றாரு பாரு.
ஜட்டி பூச்சிக்கோ.
அவன் யானு
விடுமா விடுமா.
ஏன் விட்டு போட்டு நோண்டி வச்சு
யார் அது? யார் பேச தாயா தம்னூர் அப்புறம் கோவம் வந்து இருக்கா. நான் மோசமான ஆள் வேணா. வா இந்த வாழ வேணா. ஓண்டா நீ எடுத்து வந்து கொடு.
ஓடுறா.
என்ன ரொம்ப ஓர பேசுறீங்க, ஓர பேசுறேன்.
ஏத்தாந்து ஏதுடா
எங்க அம்மா பேர பாக்குறேன். என்ன என்ன பேசுற?
அவன் கோவக்காண்டி அவன்கிட்ட ஏன் வாயை கொடுக்குறீங்க?
எங்கிட்ட கூட கண்ணாடிக்குது, நானும் போட்டுன்னு பேசுவேன்.
போடா இதுடா.
என்ன உங்ககிட்ட தான் கண்ணாடிக்குதா? ஆயா
அவன் யாருக்கிட்டயும் தொடப்பு கட்டில் உதவி வாங்கி வர போறான் இவன்.
ஓ டேய் அவனை கூடு போடா. இப்படி வா, இப்படி வா. நில்லு, விடு. வாய் தர அங்க காட்டு.
ஆன்னு இது யாரு விட்டுத்தேங்க?
என்னடா ஆக்ஷன் காட்டுறா? டேய் தூக்குற. எங்க அம்மா தூக்கி பாத்துக்கிறியா? தூக்கினாங்கன்னா அவள் தான். என்னடா டேய் கையெழுத்து பண்ண முடியாது.
4 பேர் 5 பேர் தான் கும்மரி தள்ளிடுவேன்.
வா வா துப்பு. டேய் நல்லா துப்புறா. என்னடா காரி முடியும் முடியுதா? இவ்வளோ துண்டு வச்சுருக்கிறான் மாமா. ரெண்டு தேங்காய் ஒன்றா வச்சுருக்கிறான். ஆ நீ போடா. ஏ போடா போடா போடா. அடுத்து நீ வாடா.
ஏ கொஞ்ச நேரம் இருந்துச்சுன்னா அப்படி
இந்த வராமா, இந்த வராமா. இதுதான் பயிலான் போட்டு. பழைய எம்ஜிஆர் படத்தெல்லாம் பாத்துக்கிறியா? பழைய எம்ஜிஆர் படத்தை பாத்துக்கிறியா? குண்டு மணி வருவான்.
ஏய்
பழைய எம்ஜிஆர் படத்தை, பழைய எம்ஜிஆர் படத்தை ஞாபகப்படுத்தி பாரு. அதில் ஒருத்தர் குண்டு மணி வருவான்.
ஆமா ஆமா.
கையேறா டே, ஒரு மாதிரியாக பயமாகுதா எங்களுக்கு.
அப்படியே நார்மலா இல்லைன்றா, பயமா இருக்குடா. பொட்டுன்னு எங்கன்னா புடிச்சிடுவான்னு பயமா இருக்குடா.
ஏய், சிரிக்கலாம் கூடாது, நான் கோவக்காரச்சி நானு. ஆமா, பாக்குறியா? நாளைக்கு காலையில உனக்கு சித்தி ஆவன். ஆனா சொல்லாத ஷாக் ஆகுறியா?
சரி வா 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 வாடா, வாங்கி அம்மா வா. துப்புறா துப்புறா. ஆஹா, போசாரா வரானுங்க பசங்க. சரி போடாப்பா, நீ துப்பிட்ட போ, நீ வாப்பா.
ஏய், இந்த பார், ஹலோ, டேய் கல்லு போட்டுக்கிறவனே, இந்த சைடு லுக்கு இந்த மாதிரிலாம் எவ்வளோ பேர் நம்ம பார்த்துட்டு பாக்குறியா?
அம்மா அம்மா நின்னுக்கிட்டு பாத்தியா?
இப்போ டவுஸ் ரவுக்குறேன்,
நின்னுக்கிட்டு பாத்தியா?
பீச கைதான் பாக்குறியா? இப்போ
வாடா வாடா. இதெல்லாம் காரணம் யார் தெரியுமா? பாப்பா வா, இந்த கரண்ட் கம்பம் வந்து போய். ஓ, கரண்ட் கம்பம் வந்துங்குது போய்.
ஓ வச்சு பாரு, சாக்கு வரும். இன்னும் வயசு உனக்கு பத்தல, போ. அதை வச்ச வராது, போடா.
ஏ வருண்டா வரும்.
வேற இல்லையே. நடந்து நட, வா இங்க வா. உங்க அப்பா எங்கிறாரு போய் சொல்லுன்னா, சித்தி இந்த மாதிரி பண்ணாங்க அப்படின்னு.
அவன்
என்ன பண்ற? எனக்கு தெரியும், இந்த மாதிரி குசும்பு வேலை நீ பண்ணுவ. இதாம்மா மொத புள்ளை தான் திருடனுக்கு போறது எப்படி இருக்கு?
அது முதல்ல அடிக்க செல்ஃப் எடுக்கல.
இது
போடு போடு. ஓ வேணாமா, பின்னாடி வச்சுதாம்மா வரான். வேணாமா விடுமா.
வரும், எச்ச வரும், எச்ச வரும், எச்ச வரும்.
ஐயோ
இப்படி வா.
அம்மா அடிக்கிறாங்கம்மா.
ஏய், இத பாரு, நீ என்னத்துக்கு வந்துக்கிற?
சொன்னா அங்க போடு.
அண்ணி, என் அண்ணி குழந்தைங்க போட்டு இப்படி அடிக்கிறீங்க, உங்களுக்கு கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லையா?
என்ன மனசாச்சா?
ஏய், என்ன?
உள்ள இருக்கிற தேங்காய் எல்லாம் எடுத்து தூண்டானுங்க அவனுங்க. என்ன மனசாட்சி மனசாட்சியா?
ஏய், இங்க பாரு, இந்த கை சொல்லு.